Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் வேலை பார்க்குற ஒவ்வொரு சைட்டுக்கா போய் சோழனும் பாண்டியனும் தேடி பார்க்குறாங்க. அப்போ ஒரு சைட்டுக்கு போய் சோழன் தேடுறாரு. அங்கே அனிசு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில, அனிசு அண்ணன் நீ எங்கேயும் பாத்தியா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இல்ல பையா அண்ணன் காலில இருந்து சைட்டு பக்கம் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், சைட்டு பக்கமே வரலையா, இங்க பாரு அனிசு, அண்ணனை நீ எங்கேயாவது பார்த்தேன்னா எனக்கு மறக்காம ஒரு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்ன பையா வீட்டுல எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு அனீசு, நான் அதை எல்லாத்தையுமே அப்புறம் சொல்றேன், அண்ணன் வீட்டை விட்டு கோச்சிட்டு எங்கேயோ போயிருச்சு, அண்ணன் எங்கே போச்சுனே தெரியல, வீட்டுல இருக்கிற எல்லாரும் பதறி போயிருக்கோம், நீ அண்ணனை எங்கேயாவது பார்த்தேன்னா எனக்கு ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிளம்பி போயிறாரு. பயா பயா அப்படின்னு சொல்லிட்டு அனிசு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. அனிஸ்க்கு பார்த்தா மனசே கேட்கல, நல்ல மனுஷனாச்சே இவர் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாரே, அண்ணன் இந்த அளவுக்கு முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியே போகணும்னா அப்ப அண்ணனோட மனசு எந்த அளவுக்கு நொந்து போயிருக்கும், சரி நம்மளும் போய் அண்ணனை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்ல இருக்கிற மேனேஜர் கிட்ட, சார் வீட்டுல ஒரு எமர்ஜென்சி, நான் போயிட்டு மட்டும் வந்துடவா, எனக்கு இன்னைக்கு ஒரு அரை நாள் லீவ் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும் மேனேஜரும் பார்த்தா சரின்றாரு. அனிசு பார்த்தா சைட்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாரு. அங்கே சந்தாயா இருக்காங்க. சந்தாயா பார்த்துட்டு, சந்தாயா நான் நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆகும், நீ சாப்பிட்டுட்டு படுத்துரு, எனக்கு மதிய சைட்டுக்கு சாப்பாடுலாம் வர வேணாம், நான் இன்னைக்கு லீவ் அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், ஏன் பையா என்ன அப்படின்னு சொல்லி சந்தாயா கேட்குறாங்க. இல்ல சேரன் என்ன தெரியும்ல, சைட்ல இருப்பால, உனக்கு கூட அவங்க வீட்டுக்கு கூட போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்தாயா கிட்ட சொல்லவும், ஆமா அவருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி சந்தாயா உடனே பதட்டப்பட்டு கேக்குறாங்க. அவரை காணாமா, வீட்டுல ஒரு பிரச்சனையா, அவரு எங்கேயோ வீட்டை விட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயா கிட்ட அனி சொல்லவும் சந்தாயாக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்ன பையா சொல்ற, எப்ப தொலைஞ்சு போனாரு, அவரை நீ தேட போறியா அப்படின்னு சொல்லி சந்தாயா கேட்கவும், ஆமா சந்தாயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அனிசு கிளம்பி போயிடுறாரு. சந்தாயாவுக்கும் மனசு கேட்கவே மாட்டேங்குது. இவரு இப்படியெல்லாம் பண்ண மாட்டாரே, நமக்கு நல்ல அறிவுரையெல்லாம் சொல்லுவாரே, இவர் இப்படி இந்த அளவுக்கு பண்றாருன்னா அப்ப அவரு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு, ஏன் அப்படி போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயாக்கு மனசே கேட்கல. சேரனை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி நம்ம பக்கத்துல இருக்கிற கோயில் எங்கேயாவது போய் தேடி பார்ப்போம், அவர் அங்கே இருந்தாருன்னா நல்லதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்தாயம் பார்த்தா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு கிளம்பி போறாங்க. அனிசு, சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. சேரன் இங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கோயில தான் பார்த்தா வந்து உட்காந்துருக்காரு. ரொம்ப மனசெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப அமைதியா என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு. அங்க பார்த்தா சந்தாயா வராங்க. கோயிலுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. சேரனை தேடி பாக்குறாங்க. சேரன் உட்கார்ந்துருக்கத பாத்துறாங்க. பார்த்த உடனேயே அனிஸ்க்கு ஃபோன் பண்றாங்க. சேரன் இங்கேதான் இருக்காரு, பையா நான் சந்தாயா பேசுறேன், பக்கத்துல இருக்கிற கோயில தான் சேரன் உட்காந்துருக்காரு, நீ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அனிஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னதும், அப்படியா சந்தா அந்த வர அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா அனிஸும் கிளம்பி வராரு. பயா அங்க பாரு சேரன் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயா காட்டவும், வா போலாம் அப்படின்னு சொல்லி சந்தாயாவும் அனிஸும் சேரனை பார்க்க வராங்க. சேரன் அங்க உட்காந்துருக்கவும், என்ன பையா வீட்டுல எதுவும் பிரச்சனையா, உங்களை காணான்னு சொல்லிட்டு சோழன் சைட் சைட்டா தேடிக்கிட்டு இருக்காரு, என்ன பையா ஏன் இப்படி வீட்டை விட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், அனிசு நீ என்ன இங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நான் உங்களை தேடிக்கிட்டு தான் இருந்தேன். சந்தாயா ஏதோ கோயிலுக்கு வந்திருப்பா போல, உங்களை பார்த்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணா. என்ன பயா நீங்க இப்படி பண்ணலாமா? நீங்க எவ்வளவு மெச்சூர்டா நடந்துக்கிறீங்க, நீங்க எங்க எல்லாருக்கும் அறிவுரை சொல்லுவீங்க, இப்படி நீங்களே வீட்டை விட்டு வரலாமா? நீங்க தானே அந்த வீட்டுல ரொம்ப பொறுப்பான ஆளு, அந்த வீட்டுக்கு மூத்த பையன் வேற, இப்படி நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்களா பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், அப்பதான் பார்த்தா சேரன் கண்ணெல்லாம் கலங்கி என்ன பேசுறேன்னே தெரியாம உட்காந்துருக்கவும், பயா கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்கு, அப்படி என்ன பயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அனிசு பதறி போய் கேட்கவும் சந்தாயாவும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இல்ல அனிசு, நான் என்ன அனிசு பண்ணேன், எல்லாரும் நல்லா இருக்கணும் தானே நான் அனிசு நினைக்கிறேன். ஆனா என்னாலேயே வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இப்ப பிரச்சனைனா நான் எப்படி அனிசு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? என்னால மத்தவங்க பாதிக்கப்படக்கூடாது, மத்த எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும், என் தம்பிங்க 3 பேரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். ஆனா இப்ப என்னால என் தம்பிங்களுடைய சந்தோஷமும் போக போகுது அப்படின்னா என்னால எதையுமே தாங்கிக்கிற முடியல அனிசு, என்னால எதுவும் சொல்லவும் முடியல உன்கிட்ட. நான் எனக்கு இதுவரை கல்யாணம் ஆகாத காரணமும் எங்க வீட்டுல பொண்ணுங்க தங்காம போனதுக்கு காரணமும் என் ஜாதகம் தானா, நான் பிறந்த நேரம் தான் சரியில்லையா, என்னால மட்டும்தான் அப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா. வேணாம் அனிசு, இப்ப அங்க போனாலும் வீட்டுல இருக்கிற எல்லாருமே கஷ்டப்படுவாங்க, என்னால மத்தவங்களுக்கும் கல்யாணம் ஆகாம மத்தவங்க கல்யாணம் ஆனாலும் அவங்க வந்திருக்க பொண்ணு கூட சேர்ந்து வாழ முடியாம இப்படி எத்தனையோ இருக்கு. வேணாம் அனிசு, நான் இப்படியே இதே கோயில் கோலம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே எங்கேயாவது வெளியூர் போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பேசவும், அப்பதான் அனீசுக்கும் சந்தாவுக்கும் பார்த்தா மாத்தி மாத்தி பாக்குறாங்க. ஏன் பயா நான் சொன்னா தப்பா எடுத்துக்கிற மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அனீசு கேட்கவும், என்ன அனீசு அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. நீங்க தப்பா எடுத்துக்கலனா இதே கோயில இந்த நிமிஷமே நீங்க ஏன் சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனீசு பார்த்தா பட்டுன்னு கேட்டாரு. சேரனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்ன அனிசு என்ன இப்படி கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரன் கேட்கவும், இல்லண்ணா நான் உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் இந்த முடிவை ரொம்ப தைரியமா சொல்றேன். நீங்க என் தங்கச்சிய தங்கத்தட்டுல வச்சு தாங்குறீங்களோ இல்லையோ, ஆனா அவ்வளவு நல்லா பாத்துக்கிறீங்க, எனக்கு தெரியும். என் தங்கச்சிக்கு நான் எவ்வளவு நகை போட்டு எவ்வளவு பெரிய வாழ்க்கையை நான் தேடி கொடுத்தாலும் உங்களை மாதிரி ஒரு குணம் இருக்கிற மாப்பிள்ளைய நான் சல்லடை போட்டு அலசினாலும் கிடைக்கவே கிடைக்காது. நீங்க அந்த அளவுக்கு நல்லவர் பையா, உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அதை விட உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லார பத்தி எனக்கு நல்லா தெரியும். நான் துணிஞ்சு சொல்றேன், என் தங்கச்சிய இந்த நிமிஷமே நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் எனக்கு அதுக்கு மனப்பூர்வமான சம்மதம். சந்தா நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சந்தாயை பார்த்து கேட்கவும், சந்தாயை பார்த்தா சிரிச்சுக்கிட்டே தலையை குனிகிறாங்க. எனக்கு சம்மதம் தான் பையா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில சொல்லவும், அப்பதான் சேரன் அனிசை பாக்குறாரு. என்ன பையா என்ன சொல்றான்னு பாக்குறீங்களா? அவ உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனப்பூர்வமான சம்மதம்னு சொல்றா.
இதுக்கு மேல என்ன பயா வேணும்? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய மனசுல இந்த மாதிரி குற்ற உணர்ச்சி இருக்காதுல. எல்லாரும் உங்க வீட்டுல பொண்ணு தங்க மாட்டாங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பொண்ணு தங்கான்னு தானே நீங்க சொன்னீங்க. ஆனா நான் சொல்றேன், என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா என் தங்கச்சியை நல்லா வச்சு பாத்துக்கிருவீங்க. உங்க குடும்பத்துல பொண்ணு தங்காது, நீங்க என் தங்கச்சியை நல்லா பாத்துக்கிற மாட்டீங்க அப்படிலாம் எனக்கு எதுவுமே கிடையாது. நீங்க என் தங்கச்சியை தாராளமா கல்யாணம் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு சம்மதம் இருந்தா இந்த நிமிஷமே என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனிசு கேட்கவும் சேரனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. என்ன பயா, அப்ப இதுக்கு என்ன சொல்லுவீங்க? நீங்க பிறந்த நேரம் சரியில்லைன்னு யாரோ ஒரு ஜோசியர் சொன்னதை கேட்டுக்கிட்டு இப்படி வீட்டுல இருக்கிற எல்லாரையும் விட்டுட்டு நீங்க வீட்டை விட்டு வெளியேறி வந்திருக்கீங்களே, அப்ப நான் இப்ப சொன்னேனே அதுக்கு பேர் என்ன பையா? உங்க மேல எனக்கு இருக்கிற அளவு கடந்த நம்பிக்கைனால தானே பையா இப்ப நான் சந்தாயாவை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு கேக்குறேன். வாங்க பையா, நீங்க இப்பயே சந்தாயா கழுத்துல தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும் சேரனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்பதான் சந்தாயாவும், உங்க மனசுல இப்படி ஒரு குற்ற உணர்ச்சி தானே இருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு யாரு வந்தாலும் அந்த வீட்டுல தங்க மாட்டாங்கன்னு, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனப்பூர்வமான சம்மதம், எனக்கு இப்பயே நீங்க தாலி கட்டலாம் அப்படின்னு சொல்லி சந்தாயாவும் சொல்றாங்க. இங்க அனீசும் சந்தாயாவும் சொல்றதை பார்த்துட்டு இங்க சேரனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இங்க பார்த்தா நடேசன் அதே கோயில்ல தான் சேரன், அனீசு, சந்தா 3 பேரும் பேசுறத கேட்டுக்கிட்டே பக்கத்துல இருக்கிற தூண் பின்னாடி மறைஞ்சு நிக்கிறாரு. இதை கேட்டுட்டு நடேசன் வராரு. அனீசு, உனக்கு நான் என்ன வார்த்தை சொல்லி நன்றி சொல்றேன்னு எனக்கு தெரியல. நீ இப்ப சொன்ன பத்தியா இந்த முடிவு சரியான முடிவு. சேரா, இப்பயே நீ இந்த பிள்ளை கழுத்துல தாலி கட்டு, நீ இவளை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வா. அதுக்கப்புறம் எந்த ஜோசியர் வந்து உனக்கு கல்யாணம் ஆனா பொண்ணு தங்காது, நம்ம வீட்டுல பொண்ணு தங்காதுன்னு யாரு எவ என்ன சொல்றான்னு பாத்தலாம், வாடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கூப்பிடவும் சேரன் எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்காரு. நீ இப்ப வரப்போறியா இல்லையா சேரா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும் இங்க பார்த்தா சேரன் வராரு. சேரனும் சந்தாவும் கோயில்ல இருக்காங்க. அப்பதான் நடேசன் அந்த கோயிலே வேப்ப மரத்துல அந்த தாலி தொட்டிலெல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த வேப்ப மரத்துல இருந்து ஒரு தாலி கயிறு எடுத்துட்டு வராரு. அதை எடுத்துட்டு வந்துட்டு சேரன் கையில கொடுத்து, சேரா இந்த பிள்ளை கழுத்துல தாலி கட்டுடா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நடேசனும் சொன்னதும் சேரனும் பார்த்தா தாலியை கையில வாங்குறாரு. என்ன பயா யோசிக்கிறீங்க, தாலி கட்டுங்க, எனக்கு இதுல மனப்பூர்வமான சம்மதம், என் தங்கச்சிக்கு இதுல மனப்பூர்வமான சம்மதம், இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும், என் தங்கச்சி உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அனிசு கேட்டதும், ஐயோ அனிசு அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நீ இவ்வளவு தூரம் என் மேல இருக்கிற அளவு கடந்த நம்பிக்கையில தான் நீ இந்த மாதிரி வார்த்தையவே சொல்லியிருக்க, யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க, அப்பயே எனக்கு தெரியுது நீ என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன்னு, அதனால எனக்கு உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் பார்த்தா சந்தா கழுத்துல தாலி கட்டிடுறாரு. நடேசனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ வீட்டுக்கு போவோம், யாரு என்ன நம்ம தெருக்காரன்ல இருந்து எந்த ஜோசியக்காரன் சொல்றா என்ன சொல்றான்னு பார்த்தலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன், சேரன், சந்தா, அனிசு இங்க 4 பேரும் பார்த்தா வீட்டுக்கு வராங்க. சேரனும் சந்தாவும் மாலையும் கழுத்துமா வாசல்ல நிக்கிறத பார்த்துட்டு பல்லவனுக்கும் நிலாவுக்கும் அவ்வளோ ஒரு அதிர்ச்சி. அதை விட பார்த்தா பயங்கரமான சந்தோஷம். இங்க பல்லவன் வேகமா ஓடி போய் பார்த்தா சேரனை கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிச்சிடாரு.
ஏன் அண்ணே எங்கேண்ணே போன அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கையில, அண்ணே உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அதிர்ச்சியோட சந்தோஷத்தோட கேட்டுக்கிட்டு இருக்காரு.